அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது நாளில் இடையே ஒரு பெரும்போர் பன்னெண்டு நாட்கள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்து முடிந்தது. இந்த பன்னெண்டு நாளும் அல் அக்ஸா பள்ளிவாசலை அல் அக்ஸா பள்ளிவாசலை மூடி வைத்திருந்தார்கள். பன்னெண்டாவது நாள் நேற்று திறந்தார்கள். பன்னெண்டு நாள் கழித்து முதல் ஜும்மா நேற்று நடைபெற்றது. இந்த ஜும்மாவில் போன ஜும்மாவில் நானூற்றி ஐம்பது பேர் மட்டுமே கலந்து கொண்டார்கள். இந்த ஜும்மாவில் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். அத்தனை கெடுபிடிகளையும் கடந்து இதனை இஸ்லாமிக் வக்ஃப் டிபார்ட்மெண்ட் ஜெருசலம் அறிவிக்கிறது. இரண்டு கேட்டுகள் வழியாகத்தான், அதாவது டமாஸ்கஸ் கேட், அல் அப்சைட் கேட் என்ற இரண்டு வழக்கு ஒன்பது வாதி வாயில்கள், அதில் ரெண்டு கேட்டுகள் வழியாகத்தான் ஆட்களை உள்ளே விட்டு இருக்கிறார்கள். இன்னும் பல வாயில்கள் உண்டு, அவையெல்லாம் நிரந்தரமாக மூடப்பட்டிருக்கின்றன. ஜெருசலத்தை சுற்றியுள்ள அறுநூத்தி இருபத்தி ஒன்பது முஸ்லிம்களுக்கு சொந்தமான வீடுகளை இஸ்ரேலிய இராணுவம் இடித்திருக்கிறது. ஹூத்திஸுடைய தாக்குதல் தொடர்ந்து ஜெருசலத்தை நோக்கி சென்றதால், குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவ தளங்களை நோக்கி சென்றதால் எல்லா வீடுகளும் இடிக்கப்படவில்லை என்பது செய்தி. அடுத்தது நாம் காசாவுக்கு வந்தால், காசாவில் நேற்றும் அல்குத்ஸ் பிரிகேட்ஸ் வெஸ்டர்ன் கான்யூனிஸில் ஹலீமா மாஸ்க் பக்கத்தில் ஒரு பெரிய தாக்குதலை, நேரடியான தாக்குதலை அல் குத்ஸும் அல் காசமும் நடத்தி இருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். மத்திய காசாவிலிருந்து இஸ்ரேலை நோக்கிய ராக்கெட்டுகளையும் பாக்கியிருக்கிறார்கள். அதே போல சுஜையா, ரஃபா, நெட்சாரிம் போன்ற இடங்களிலும் ஆகிய இடங்களிலும் நிறைய ஆம்புஷ்கள். இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தில் ஒரு பெரிய சோர்வு. அது ஒரு அறிக்கையாக தந்திருக்கிறார், இஸ்ரேலுடைய ஊடகங்களுக்கு தந்திருக்கிறார்கள், நத்தியான்ஹூக்கும் தந்திருக்கிறார்கள். அதை இஸ்ரேல் பேப்பர்ஸ் என்று அழைக்கின்றார்கள். அந்த இஸ்ரேல் பேப்பர்ஸில் முக்கியமாக இடம்பெறுவது என்னவென்று சொன்னால், காசா யுத்தம் ஒரு அரசியல் நோக்கத்துக்காக, ஒரு தனி மனிதனின் அரசியல் லாபத்துக்காக நடத்தப்படுகிறது, வித்தவுட் எனி கோல், வேறு எந்த லட்சியமும் இல்லாமல் இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, அது காசா பேப்பர், அதுக்கு இஸ்ரேலி பேப்பர் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். ஒரு நீண்ட அறிக்கை, அதனுடைய சுருக்கத்தை உங்களுக்கு தருகிறேன். Collapse of the strategic crisis. அங்கே வந்து இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய எல்லா யுக்திகளும் தோற்று போய் நிற்கிறது. தோற்று போய்ங்கிறத அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஃபெயில்டுன்னு சொல்லலை, கொலாப்ஸ், எல்லாம் சீரழிஞ்சு போச்சு. அடுத்தது the war on Gaza is misguided. அதாவது ஒரு போர் ஒப்பந்தத்தை, நிறுத்த ஒப்பந்தத்தை ஜனவரி பத்தொன்பதுல போட்டு செயல்படுத்திட்டு மார்ச் பதினெட்டில் அதை நாசமாக்கிட்டு அதை தானே முறிச்சுக்கிட்டு ஒரு யுத்தத்தை நடத்தி இப்போ பிணங்களை அள்ளி செல்கின்றார்கள். டெய்லி ஒரு வீடியோ அல்காசம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி எப்படியெல்லாம் கொலை செய்தோம். இது இஸ்ரேலிய மக்களால் பார்க்கப்படுகிறது. இப்போ இஸ்ரேல் மக்களுடைய நிலைமையை ஒரு அழகான அறிக்கையாக தந்திருக்கிறார்கள். அதை நான் உங்களுக்கு படித்து காட்ட இருக்கிறேன். அதற்கு முன்னால் இது it serves, அதாவது காசா யுத்தம், it serves a narrow political end. ஒரு மிக குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு, ஓப்பனாக சொன்னால் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அரசியல் வாழ்க்கையாக ஜெயிலுக்கு போயிடாமல் இருக்க, இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் இஷ்யூ பண்ணியிருக்க வாரண்டில் இன்டர்நேஷ்னல் ஜெயிலில் ஏதாவது ஒரு நாட்டு ஜெயிலில் இருக்க வேண்டியது வருங்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு, அதையெல்லாம் தவிர்ப்பதற்காக ஒருவர் நடத்துகின்ற யுத்தம் வித்தவுட் கிளியர் ஸ்ட்ராட்டஜிக் விஷன். நமக்கு அங்கே யுக்திபூர்வமாகவும் ஒரு தெளிவான பார்வை இல்லை, லட்சியபூர்வமாகவும் தெ- தெளிவான பார்வை இல்லை. அடுத்தால கடைசியில் ஒரு பெரிய பகுதியை அதற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். Easy target, our our soldiers are easy target, it is not good to keep our soldiers at Gaza. காசாவில் நமது இராணுவத்தினர் மிக எளிதான டார்கெட்டாக தின்னு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு கொன்று தள்ளுறான் ஹமாஸும் அல்குஸும் சாரா அல் குத்ஸும், அதில் ஒரு துணைப்பிரிவு. அடுத்தது பன்னெண்டு போராளிகள் குழுக்களுக்கும் நல்ல தீனி கிடைச்ச மாதிரி ஆகிப்போச்சு. அப்படிதான் அந்த அறிக்கை சொல்லுது. அடுத்தால நம்ம யுத்தம் கிளியராக சொல்கிறான், our war in Gaza is already lost and failed, வெளியில் வந்துடுறது தான் நல்லதுன்னு. இது எல்லாம் சேர்ந்து ஒரு தனி பாலஸ்தீன நாட்டை கொடுத்து, ஏன்னா இப்போ ஹமாஸ் உறுதியாக இருக்கிறாங்க, கம்ப்ளீட்டு சீஸ்ஃபயர், போர் நிறுத்தம் இல்லை, கம்ப்ளீட்டாக வெளியில் போயிடணும். சும்மா துப்பாக்கிகள் சைலண்டாக இருக்குங்கிறது போதும், வெளியே போ, பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு. இந்த ரெண்டையும் தவிர வேற எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனால் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற அளவுக்கு எல்லாத்தையும் இழந்தாச்சு. ஏன்னா எந்த கேவலமாக நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து கொடுத்த அந்த உணவுப் பொருட்களில் நார்கோட்டிக்ஸை சேர்த்திருக்கணும், போதைப் பொருட்களை. அந்த மாவு தான் அங்கே மெ மெயின் இது. அதை போய் அங்கே ரொட்டி ஆக்கி பிரெட் ஆக்கி சாப்பிட்றாங்க. பண்டில் பண்டிலாக மாவை தான் இப்போ உள்ளவங்க கொடுக்குறாங்க, அதை காட்டுறாங்க. ஆனால் அவங்க கொடுத்த மாவுல ஒரு கெமிக்கல் பேரையும் சொல்றாங்க. ஆனா அது நார்கோட்டிக்ஸ், விஷத்தை கலந்து உணவாக கொடுத்து அந்த இடத்துல வந்து தான் உணவை வாங்கணும்னு வரக்கூடிய மக்களுக்கு கொலை செய்யலாம். அதிலிருந்து இப்ப தற்காலிகமாக அந்த மக்களை காப்பாற்றி இருக்கிறார்கள். இன் இருந்தாலும் எல்லோருக்கும் இவர்களுடைய உணவு போய் சேருவதில்லை என்னோ தெரியல. பக்கத்தில் இருக்கிறவன் தான் வந்து வாங்கத்தானே செய்வான், அவனை சுட்டுக் கொண்டிருக்கான். இது வரைக்கும் ஐநூறு பேரை கொலை செய்திருக்கான். இப்படி உணவு வாங்க வரக்கூடிய இடத்தில் பசித்து வரக்கூடியவர்களை வேட்டையாடுகின்ற இந்த ட்ரம்ப்பையும் இந்த நத்தியானுகுவையும் என்னவென்று சொல்வது? இந்த ட்ரம்ப் அதுக்கு மேலே ஒரு மனுஷனாவே மதிக்க முடியாத ஆளு. அது இப்போ அமெரிக்காலேயே மனுஷனாக மதிப்பதில்லை அவரை. அவனை அவன் உணர்வாயா அப்படின்னு. ஏன்னா அவனுடைய பெரும்பாலான சட்டங்கள் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லாம் நீதிமன்றங்களால் நிறுத்தப்பட்டு விட்டது. ஒன்று ரெண்டு கூட செயல்படலை. அந்த முகமது காலிஸை ரிலீஸ் பண்ணுன்னா அவன் வந்து ஊர் ஊரா இப்போ பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த மனிதாபிமானமற்ற இவர்களுடைய யுத்தம்தான் இது. அடுத்தால மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது ஈரான் உடைய தாக்குதல். இஸ்ரேலுடைய தாக்குதல்ல இருநூத்தி நாற்பது பேர் இறந்தாங்க, இத்தனை பேர் காயம்பட்டார்கள்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ ஈரானுடைய தாக்குதலில் இஸ்ரேல் எப்படி கொலாப்ஸ் ஆகிருக்குங்கிறத இஸ்ரேலில் உள்ள இராணுவ அதிகாரிகள் வெறுப்பா இருக்கான் நெதன்யாகு மேல, எந்த நேரம் வேணாலும் மேல பாஞ்சிருவாங்கிற மாதிரி இருக்கு. ஆக அந்த இராணுவ அதிகாரிகள் தந்த ஒரு அறிக்கை, அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் தந்த ஒரு அறிக்கை, இதெல்லாம் சேர்த்து நியூயார்க் டைம்ஸ் ஒரு அறிக்கையாக தருகிறது. அது இஸ்ரேலிய பத்திரிகைகளில் வந்திருக்கு. அதான் அதில் குறிப்பிட வேண்டியது. அது என்னன்னா, ஈரானோடு போட்ட யுத்தத்துல இவங்க சாதித்தது என்னன்னா, லட்சக்கணக்கான யூதர்கள் இஸ்ரேலில் வீடு இழந்து அலைக்கழிந்து கொண்டு இருக்கிறார்கள். டிஸ்பிளேஸ்டுங்கிற வார்த்தை முதல் முதலாக இஸ்ரேலுக்குள்ளால் பயன்படுத்தப்படுகிறது. எனக்கு தெரிஞ்சு இதை ஈரானுடைய அறிக்கை மாதிரி தோன்றினாலும் நியூயார்க் பத்திரிகை அமெரிக்க இன்டெலிஜென்ஸும் தந்தது. ஏன்னா அங்கே ஒரு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. ட்ரம்புக்கும் ஊடக ட்ரம்ப் வர்சஸ் ஊடகங்கள் பிளஸ் இன்டெலிஜென்ஸ். இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லான்னா, உனக்கு அட்டாக் வந்து பெரிய ஃபெயிலியர், அதுக்கு காரணம் இருக்கு. அதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த யுத்தத்தில் நடந்த அந்த நஷ்டங்களை நாம் கோடிட்டு காட்டுவது முக்கியம். முதல்ல டிஸ்பிளேஸ்ட், லேக்ஸ் டிஸ்பிளேஸ்ட், இது காசாவுக்கு மட்டுமே அறுநூத்தி இருபத்தி ஒன்பது நாட்களாக பயன்படுத்தப்பட்டது. இப்பொழுது இஸ்ரேலுக்கும் அது பயன்படுத்தப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் வீடு இழந்து ரோட்டில் நிற்கிறார்கள். ஆங்காங்கே போய் உறவினர்கள் வீடு ரோட்டு சைடு வரோம் இப்படியெல்லாம் தங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஈரானுடைய அடியினுடைய மிகப்பெரிய பறக்கத்துன்னு நான் சொல்வேன். என்னவென்று சொன்னால், காசாவினுடைய வேதனையை இந்த மக்கள் இந்த மக்கள் உணரச் செய்தார்கள். ஆனால் இவனும் sorry Iran, sorry Iran, pardon us pardon us, surrender சரண்டருங்கிறான். அவனும் அல்லாவே போதுமானவன், யா அல்லாஹ் எங்களுக்கு நீயே கடைசி புகலிடம் என்று தங்களுடைய வாழ்க்கையை அந்த நித்தமும் ஒரு இடத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அல்லாடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த அல்லாட்டம் இங்கே வந்து விட்டது. ரெண்டாவது, இருபது பில்லியன் உடனேயே இஸ்ரேலுக்கு வேணும். இருபது பில்லியன் டாலர் உடனேயே இஸ்ரேலுக்கு வேணும். அதுல அது அல்லாமல் இப்ப அடி வாங்கியிருக்கக்கூடிய இராணுவம் எழுந்திருச்சு நிக்கணும்னா ஒரு வருஷத்துக்குள்ளால நாற்பது பில்லியன் டாலர் அது செலவழிச்சாகும். அப்ப மட்டும்தான் இஸ்ரேலிய இராணுவம் உயிர் பெறும். அப்ப காசால என்ன ஆகும்? அடி வாங்கி செத்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். ஆனா குண்டு போட்டு அப்பா இவளை கொலை செய்துகிட்டு இருக்கேன். நேற்றும் கூட தொண்ணூத்தி ஏழு பேரை கொலை செய்திருக்கேன். அடுத்தது, மக்கள் இப்ப அலக்கழிச்சுட்டு இருக்கக்கூடிய டீ கடையும் வெத்தலைப்பாக்கு கடையும் நடத்தி சம்பாதிக்க முடியுமா? முடியாது. மக்கள் பென்னிலஸ். அதனால வரக்கூடிய வருஷத்துல, அதாவது இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு பட்ஜெட்ல உனக்கு டாக்ஸ் இன்கமே இருக்காது. மாறாக அந்த மக்களுக்கு எய்டு சென்டர், அதுதான் ரொம்ப முக்கியம். இது ஈரானோட பெரிய மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். எய்டு சென்டர் எப்படி நெட்சாரிம்லையும் ரஃபாலையும் எய்டு சென்டர் வச்சிருக்கானோ அதே மாதிரி உணங்கு உணவு வழங்கும் மையங்கள் இஸ்ரேலில் செயல்படுகிறது. எல்லாத்தையும் மறைச்சிட்டான். அதை நேற்று நிறைய பத்திரிகையாளர்களும் இராணுவ அதிகாரிகளும் இஸ்ரேலில் உள்ள பத்திரிகைகளும் லாபிட் போன்ற இஸ்ரேலிய எதிர்கட்சி தலைவர்களும் அழகா சொல்லிட்டாங்க. பத்தியாடா அங்க பிச்சை எடுக்க விட்டா இப்ப நீ பிச்சை எடுக்கிறான், இஸ்ரேல்ல பிச்சை எடுக்கிறான், எய்ட் சென்டர் இல்ல. அதுல இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துறானுவா, லட்சக்கணக்கான இஸ்ரேலர்களுடைய வாழ்க்கையை to be initiated, life to be initiated. அவங்க வாழ்க்கையை தொடங்கி விடணும்டா அதுக்கு நீ காசு கொடுக்கணும், அதுக்கு பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் தேவைப்படுது. ஏன்னா அவன் வீட்டை இழந்துட்டான், அங்கங்கே ரோட்டோரமா தெருவோரமா கையில கிடைச்சிட்டு அலைச்சிட்டு இருக்கான். இப்ப அவன் வாழ்க்கைய எங்கேயா ஒரு இடத்துல கொண்டு வந்து அவனுடைய வாழ்க்கையை தொடங்கி விடணும். எப்படி வச்சலா வாழ்க்கையை இழந்து விட்டார்கள்ங்கிறது அதற்கு இன்னொரு பேர். அடுத்தது லாஸ் ஆஃப் பிசினஸ். பெரிய பிசினஸ்ல இருந்து சின்ன பிசினஸ் வரை எல்லாமே அவுட்டு ஈரான் அடிச்ச அடியில. அதனால மக்கள்கிட்ட காசு இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இந்த காம்பன்சேஷன் கேட்டு அவங்க கேட்கறாங்க, வீடு இழந்துட்டோம், பிசினஸ் இழந்துட்டோம், கடையை இழந்துட்டோம்னு. இந்த காம்பன்சேஷன் நீ உடனே கொடுக்கலன்னா அவர்கள் தங்களோட வாழ்க்கையை தொடங்க முடியாது, பிசினஸை தொடங்க முடியாது. அப்படி தொடங்கிட்டாலும் இது ஆக்குபைடு லேண்டு. இதுல எந்த எந்த நிமிஷம் வேணாலும் உனக்கு பைத்தியம் பிடிச்சாலும் சரி, அல்லது ஈரானுக்கு கோபம் வந்தாலும் சரி, ஒரு தாக்குதலை நடத்தினா நீ என்ன ஆவ? அப்போ அந்த லாஸ் ஆஃப் பிசினஸுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும். அதாவது இந்த ஆக்கிரமிப்பு எப்படி நடந்திருக்குன்னு சொன்னா, பாலஸ்தீன பூமியில வந்தேரிகளை வீடு கட்டித்தார, உங்களுக்கு எல்லா வசதியும் செய்தார, அதுக்கு மேல உங்களுக்கு இந்த வீடு இடிக்கப்பட்டு விட்டால் உங்களுடைய கடையும் இதர எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இதர நிறுவனங்களை இடிக்கப்பட்டு விட்டால் உங்களுக்கு காம்பன்சேஷன் தரேன்னு கூப்பிட்டுருக்காங்க. அந்த காம்பன்சேஷன் இப்போ லட்சக்கணக்கில் அப்ளிகேஷன் இருக்கு, நீ கொடுக்கலைன்னா அவங்க வாழ முடியாதுங்கிற நிலை உருவாகி இருக்கிறது. இப்போ காசாவினுடைய வலி நன்றாக தெரியும் என்று நினைக்கிறோம். அப்ப இதுக்கு இதுக்கு தான் உடனேயே டுவெண்ட்டி பில்லியன் டாலர் கேட்குறான். அமெரிக்கா அதை லோனாக தரலாம், அல்லன்னா லோன் கேரண்டி கொடுத்து எங்கேயாவது பேங்கில் ஐஎம்எஃப் போல உள்ள எல்லாம் வாங்கி தரலாங்கிறான். அடுத்தது more people have lost home seeks compensation. அதை நான் சொல்லிட்டேன். நிறைய பேர் வீட்டை இழந்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் நீ வாக்களித்த இழப்பீட்டுக்கு வந்து நிற்கிறார்கள். மெனி ரிசர்ச் சென்டர்ஸ் கால நீண்ட காலமாக எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நீ தொடங்கினதுல இருந்து உள்ள வெசிமன் இன்ஸ்டிடியூட்ல இருந்து எல்லாமே அழிந்து போனது. உன்னுடைய இந்த ஆராய்ச்சிகளை நீ மீண்டும் தோண்டி எடுக்க பல லட்சம் ஆகும். அடுத்தது மிக முக்கியமான இது என்னன்னா, ஈரான் வந்து இஸ்ரேலுடைய நியூக்ளியர் சைட்ல ரெண்டு மூணு எண்ணத்தை அடிச்சுன்னு நம்ம சொன்னோம். டொமோனியோன்னு ஒரு இடம், பெய் ஷோலோம் என்ற ஒரு இடம். ஆனால் இன்னும் அதிகமான இடங்களை இடித்திருப்பார்கள் என்பதை எப்படி தெரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், ஈரானுடைய நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸ், அதாவது அணு உலைகளிலும் அணுசக்தி நிலையங்களிலும் சில சமயங்களில் அணு ஆயுத நிலையங்களிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டத்தை கிளியர் பண்றதுக்கு, தெளிவாக்குவதற்கு சிக்ஸ்டி பில்லியன் டாலர் வேணுமா, அறுபது பில்லியன் டாலர் வேணுமா. அப்போ அவனுடைய நஷ்டத்தை லா டாலர்ல கணக்கு பார்க்கும்போது அது மிகவும் பெரிய தொகையாகவே இருக்கிறது. அனைத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் அந்த அறிக்கை சொல்லுகிறது, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம சொன்னதே நடந்து விடும் போல் தெரிகிறது. இன்ஷா அல்லாஹ் Israel will collapse soon. Israel சீக்கிரம் விழுந்து விடும். இஸ்ரேல் தானாகவே விழுந்து விடும். நெத்தன்யாகு இவ்வளவு உண்மையை மறைத்து விட்டான். இன்னும் பல தகவல்கள் அதில் இருக்கு, அதெல்லாம் இதுக்குள்ளால வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த ஈரான் கொடுத்த அடி நிறையவே அந்த மக்களை உணர வைத்திருக்கிறது. நிறைய பேர் இந்த எக்ஸாடஸ், அது ஏற்கனவே சொல்லிட்டோம், எக்ஸாடஸ் திரும்பியும் அந்த புலம்பெயர்ந்து எங்கேயாவது நாடோடிகளாக போய் வாழலான்னு இப்போ சைப்ரஸ்ல கலப்ப பிரச்ச பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு அவன் அங்க இவங்களுக்கு நிரந்தர விசா கொடுக்க கூடாதுங்கிறான். அங்க போய் இடங்களை விலைக்கு வாங்கி அங்க பிரச்சனையை உண்டு பண்றாங்க. அதுக்கப்புறம் சைப்ரஸ்ல உள்ளவனெல்லாம் விரட்டிட்டு இது எங்க நாடுன்னு பண்ணுவோம். அதனால அந்த வேலை நடக்கு. அடுத்தது அமெரிக்காவினுடைய ஒரு பாப்புலர் மெக்கானிக்ஸ்ன்னு ஒரு விஞ்ஞான அறிக்கைகளை தருகின்ற ஒரு மேகசின் என்ன சொல்லியிருக்குன்னா, ஈரானுடைய அணு உலைகள் எதுவும் பாதிக்கப்படவில்லை. பெரிய ஆர்டிகிள். அதுல என்ன சொல்லுதுன்னா, அது ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரமாவது ஆண்டுல ஈரானுடைய அணு உலைகள் மீது திடீரென ஒரு தாக்குதலை அமெரிக்கா நடத்தியது. அந்த தாக்குதலில் ஒரு பெரிய பாடம் அமெரிக்காவுக்கு இருந்தது. அந்த குண்டுகள் அந்த காங்கிரீட்டை, அந்த காங்கிரீட்டுக்கு என்ன பேர் என்ன பெயர் வைக்கிறாங்கன்னா, Iran pioneered ultra resistant concrete formulations.
அது பயங்கரமான குண்டு வந்து இருந்தால் அதை இடிக்க விழுந்தா அது உடையாது. அப்படிப்பட்ட ஒரு கான்கிரீட்டை, ஒரு தளத்தை, அதாவது நம்ம சிமெண்டெல்லாம் கலைச்சி போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கான்கிரீட் செட்டப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு ரெண்டாயிரத்துல குண்டு போடும்போது நம்ம இந்த பாப்புலர் மெக்கானிக்ஸ் மேகசினோட ஆர்டிகல் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்துல குண்டு போடும்போது இந்த குண்டு போச்சு பாருங்க, காங்கிரீட்டை உடைக்குன்னு பார்த்தா அது காங்கிரீட் இடையில சிக்கி அப்படியே அமுங்கி போச்சு. அதை இன்னும் டெவலப் பண்ணி வச்சிருந்ததுனால நீ போட்ட பங்கர் பஸ்டரு அந்த காங்கிரீட்ல ஓட்டை கூட போட முடியல. ஓட்டை போய் உள்ள போச்சு, ஆனா அது வெடிக்க முடியாம ஆயிப்போச்சு. அப்போ இது வந்து ஈரான் மட்டுமே டெவலப் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பயோனியர்டுன்னு சொல்லலாம். ஈரான் மட்டுமே இல்லை, இப்போ அது சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இதர நாடுகளுக்கும் கூட போயிருக்கும். Bio ultra resistant concrete formulations அசி achieving superiority against such weapons. உன்னோட ஆயுதங்களுக்கு மேல அவ அவை வெற்றி பெற்று கொண்டு இருக்கின்றன என்று அந்த அறிக்கை சொல்லுகிறது. அடுத்தது இப்ப நெத்தன்யாகுவோட நிலைமையை பத்தி ட்ரம்ப் ஒரு கிண்டலா ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கான். ஈரானுடைய தாக்குதலில் இருந்து இஸ்ரேலை காப்பாத்திட்ட, இனிமே நான் நெத்தன்யாகுவை காப்பாற்றணும். ஏன்னா நெத்தன்யாகு கோர்ட்டு என்னுடைய கோர்ட்டு அவனை தொடர்ந்து ட்ரையல் பண்ணுது. இப்போ ரெண்டு வாரம் நான் யுத்தத்துல ரொம்ப பிஸியா இருக்கேன், ரெண்டு வாரம் எனக்கு விடுப்பு வேணும்னா இஸ்ரேல் கோர்ட்டு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட விடுப்பு கிடையாது, உட்காருடா விசாரணை எதிர்கொள்ளுன்னு சொல்லிட்டு நேற்று விசாரணை எதிர்கொண்டு இருக்கிறார். அந்த இதுவும் இருக்கு. அப்போ ட்ரம்ப் வந்து இப்போ என்னமா வக்கீல் சீட்டு போட்டுக்கிட்டு வந்து ஈரா இஸ்ரேலோட ஜெருசலத்தினுடைய சிட்டி கோர்ட்ல வந்து ஆர்கியூ பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவன் விடமாட்டேங்கிறான். இவன் ஜெயிலுக்கு இஸ்ரேலில் மட்டுமல்ல போர்க்குற்றவாளி என்ற அளவில் ஜெயிலில் செய்வானா, அல்லது இப்போ ரொம்ப கோபப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இராணுவ அதிகாரிகள் எதுவும் செய்து அவரை ஒன்றுமில்லாமல் ஆக்குவார்களா என்பது தெரியவில்லை. அடுத்தது மொசாது ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு, அது ரொம்ப முக்கியம். அது என்னன்னா, யமனில் இருக்கக்கூடிய தலைவர்களை நம்ம ஒன்றும் செய்ய முடியல, நமக்கு போதுமான அளவுக்கு யமனை பற்றி தகவல் இல்லை. யமனியை பற்றி பத்து வருஷமா தகவல் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க எங்க இரு எங்க தங்களுடைய மிசில்கள் எல்லாம் வச்சிருக்காங்க, எங்க இருந்து லான்ச் பண்றாங்கங்கிறத பத்தின தெளிவான தகவல் இல்லை. அதனால இப்பொழுது யமனோட அடியை தாங்குவது தவிர வேற வழி கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய தோல்வியை, விரக்தியை கான்யூனிஸ், ஜபாலியா, டயரல் பலா, நுசரத்து கேம்பு இந்த இடங்களில் காட்டி நேற்று தொண்ணூத்தேழு பேரை காசாவில் மட்டும் கொலை செய்திருக்கிறான். லெபனானில் லெபனான் பார்த்துக்கிடுங்க, அழகா இந்த ஹிஸ்புல்லாவை ட்ராப் பண்ணிட்டாங்க. ஹிஸ்புல்லாவுடைய ஏரியாவா பார்த்து இஸ்ரேல் அடிக்கிறான், அல்லது சிவிலியன் ஏரியாவில நிறைய பேர் இறக்குறாங்க. நேற்று பயங்கரமான ஒரு தாக்குதல் நடத்திட்டு நான் ஹிஸ்புல்லாவுடைய ஆயுத கிட்டங்கியை தான் தாக்கணும்னு சொல்றான். அவர் ஏதோ ஈரானுக்காக அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு. ஈரானுக்காக இப்பொழுது அறிக்கை தேவைப்படவில்லை. லெபனானில் அவன் செய்யக்கூடிய சேட்டைகளை நீங்க வந்து தடுக்க வேண்டும். அடுத்தது நம்ம ஜூலானி இருக்கார் பாருங்க, அவர் இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட்டுக்கொள்ள போறார். சுமூகமான ஒரு இஸ்ரேல் என்ன கேட்டால் சுமூகமான எந்த ஒப்பந்தத்தை இது பண்ணா உன்னுடைய சரண்டர், அதாவது நேற்று வந்த அரபு பத்திரிகைகளும் ஆங்கில பத்திரிகைகளும் ஜூலானி இஸ்ரேலிடம் சரண்டர் ஆகிறான்னு கொஞ்சம் பேர், இன்னொரு பேர் எப்படி சொல்றாங்கன்னா, அந்த இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்ற உணவுப் பொருளில் உணவு வழங்குகிறோம் என்று பசித்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுல விஷத்தை வைக்கிறான் பாரு, இதுல இது இதுல எல்லாம் கூட இந்த ஜூலானிக்கு காம்ப்ளிசிட்டி உண்டு. அப்ப இஸ்ரேலு காலில் விழுறது என்ன அர்த்தம்? இதையெல்லாம் நீ வந்து அங்கீகரிக்கான்னு அர்த்தம். இது வரலாற்றுல நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ சியா சுன்னி டிஃபரன்ஸு அது இதெல்லாம் பத்தி இப்போ ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சியாவும் சுன்னியும் இல்லைங்கிற நேற்று நம்ம கொஞ்சம் விளக்கமான தகவல்களை போட்டோம். இப்போ இந்த இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சலஃபி மார்க்க உள்மார்க்க விவகாரங்கள்ல பிரச்சனை உண்டு பண்ணி மக்களை பிரிக்கிறது இவனுக்கெல்லாம் எதிரியை பற்றி தெரியாதது மட்டுமில்லை, எதிரின் காலில் விழுந்து கிடக்கிறார்கள். அது எப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் என்று சொன்னால், காசாவில் உணவு வாங்க போற மக்களுக்கு விஷத்தை உணவு என்ற பெயரில் விஷத்தை கொடுத்து கொலை செய்கிற, அது அல்லாமல் துப்பாக்கியால் சுட்டும் கொலை செய்வர்களுடைய காலடியில் விழுந்து கிடக்கிறார்கள். இவர்கள் எதிரிகளை பற்றி என்ன தெரிந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர்களுடைய ஐயாமுல் ஜாகிலியாவிலிருந்து இவர்களை வெளியில கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறது தவானா. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.